அப்ப மேலும் சொல்றார், யதி பிருஷ்டஸ்துவயா பாலே நமயா மாரணீயோயம் சாரங்கைவ சாரபுகு யத்பலம் நாஸ்தி தபசா ந யோகேன சமாதினா தத்பலம் லபதே சம்யக் கலௌ கேசவ கீர்த்தனாத். பெண்ணை நீ தப்பா புரிஞ்சுக்காதே, நான் கலி கலின்னு சொன்னதுக்காக பயப்படணும்னு இல்லை. நிறைய நன்மைகள் கலிக்கு இருக்கு. இன்னும் கேட்டால் கலியினுடைய ஒரு தன்மை மற்ற மூணு யுகத்தை விட சிறப்பான தன்மை. கலியில எத்தனையோ கொடுமை இருக்கட்டும், ஆனா மோட்சம் போறதுக்கு எளிதான மார்க்கம்ங்கிறது கலியில இருக்கிறாப்புல மத்த மூணு இல்லைங்கிறார். அந்த ஒரு ஆகாரத்தை பார்த்து, அந்த ஒரு தன்மையை பார்த்து தான் கலியை கொண்டாடவே வேண்டியிருக்கு. நாம் எல்லாரும் இப்ப கலியுகத்துல வாழறோமே, பாக்கியம் பண்ணவாளா தௌர்பாகியமா? பாக்கியம் பண்ணவாள்ங்கிறார் நாரதர். இத்தனை விஷவு கலியை வச்சுட்டு கலியில யார் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள்லாம் சிறப்பானவர்கள். ஏன்னால் முக்தி அடையறதுக்கு எளிய மார்க்கம் கலியில தான் நடக்கும். கிருத்தயுகத்தில இருந்தா முக்தி அடையறதுக்கு நூறு ஜென்மம் ஆகும். கலியுகத்தில இருந்தா இந்த ஜென்மத்தினுடைய இறுதியில மோட்சம் போலாம். அந்த ஒன்னை பார்த்து தான் கலிய வெய்ய முடியல வாழ்த்தரேன்னு சொல்றார் பாருங்க. நமயா மாரணீயோயம் தத்பலம் லபதே சம்யக்கு கலௌ கேசவ கீர்த்தனாத்து. கேசவ பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி எளிதில கலியில மோட்சத்துக்கு போடலாம். ஏகாகாரம் கலிம் திருஷ்டுவா சாரவத் சாரநீரசம் விஷ்ணுராத ஸ்தாபித்தவான் கலிஜானாம் சுகாயச்ச. விஷ்ணுராதனான எம்பெருமான் என் பரீட்சித்தே நல்லது செய்திருக்கான். கலியே நீ இப்படியே இரு, உன்னுடைய ஒரே ஒரு நன்மைக்காக உன்னை கொல்லாம விடுறேன். பரீட்சித்து கலிக்கு கொல்லாம விட்டது காரணம் மோட்சம் போறதுக்கு எளிதான யுகம். அப்படியா சுவாமினால் ஆமா, பண்றத்திலேயே எளிய உபாயங்களை கடைப்பிடிச்சாலும் மோட்சத்துக்கு போயிடலாம். அது கலியுகத்துல தான் முடியும். இதே கிருத்தயுகமா இருந்தா ரொம்ப சிரமப்படணும். துவாபர யுகம் கஷ்டம், திரேதாயுகம் கஷ்டம், கலியில சுலபமா இருக்கு. குகர்மாச்சரணாத் சாரஹ சர்வதோ நிர்கதோ துனா பதார்த்தாக சம்ஸ்திதா பூமௌ பீஜஹீனாஸ்துஷாத்ததா. ஆனா கலியிலே ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணா கூட நன்மை நடக்கும். அந்த பத்து நிமிஷம் தியானம் பண்ண விடாத தடங்களும் கலியில தான் கூட. நூறு மணி நேரம் தியானம் பண்ணாதான் கிருதயுகத்துல நல்லது நடக்கும். ஆனா நூறு மணி நேரம் தியானத்தை பண்ண விடும், சாத்தியமாக்கும். பத்தே நிமிஷம் தியானம் பண்ணா கலியுகத்துல நல்லது நடக்கும். ஆனா அந்த பத்தை பண்ண விடாது. சுவாமி இது அப்படி போனா முட்டுறது, இப்படி வந்தா இடிக்கிறது, எப்பதான் இருக்க சொல்றீர்னால் ஆயுசு குறைச்சல். அதனால இப்ப நம்ம கிருத்தயுகத்திலிருந்து பிரயோஜனம் இல்லை. கிருத்தயுகத்திலே எந்த தடங்களும் இல்லை. ஆனா நூறு வருஷம் தியானம் பண்ணணும்னு சொன்னேன்னா நமக்கு வயசே அறுபதுன்னு இருந்தா அங்கிருந்து என்ன லாபம்? நமக்கு இப்ப இருக்கிற பாக்கியத்துக்கு வயசு இவ்வளவுதான் ஆயிடுது. கலியுகத்தில் இருக்கிறது தான் நமக்கு நன்மை. ஆனா இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கு. அந்த ஆபத்து இருக்கிற இடத்துல சம்பத்தா மாத்திக்கணும். ஆபத்து தான் இருக்கு, அதுல நல்லதனமா மாத்திக்கிறதுக்கு தான் வழி என்னன்னு சூத பௌராணிகர் சௌனகர் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விப்ரைர் பாகவதி வார்த்தா கேஹே கேஹே ஜனே ஜனே காரிதா கணலோபேன கதாசாரஸ்ததோ கதா தேபி திஷ்டந்தி தீர்த்தேஷு தீர்த்தசாரஸ்ததோ கதா.
என்ன தெரியுமா ஆகும் கலியுகத்தில்? தீர்த்தமெல்லாம் அப்படியே இருக்கும். சரையோ அயோத்தியில ஒழிந்தது, இப்பவும் ஓடுறது. தாமிரபரணி துவாபரத்தில் இருந்தது, இப்பவும் ஓடும். காவேரி கிருத்தயுகத்தில் இருந்தது, இப்பவும் ஓடும். ஆனா அந்த காவேரி தீரத்தில் இருக்க வேண்டிய தூய்மை போயிடும். அதுல இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக சிந்தனை, தீர்த்தமாடினா அழுக்கு போகுங்கிறது வேற, தீர்த்தமாடினா பாவம் போகுங்கிறது வேற. நான் போய் காவேரியில குளிக்கிறேன், தாமிரபரணியில குளிக்கிறேன், குளிச்சா உடம்பழுக்கு போனா கிருத்தயுகத்திலையும் போகும் கலியுகத்திலையும் போகும். ஆனா குளிச்சா பாவம் போகுமானால் அது பெரிய நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதுல யார் இருக்கா, எந்த எண்ணத்தோட குளிக்கிறோம், எவ்வளவு தூய்மையான எண்ணத்தோட இருக்கோம் அப்படின்னா தானே அதுல இருக்கிற பாவம் போகும். இது நடக்குங்கிறார். நல்ல நெல்லு நன்னா இருக்கான், நன்னா இருக்கு, உமி நன்னா இருக்கு, உள்ள அரிசி இருக்கோ, உமி இருக்கு, நெல்லு மணி அப்படியே தான் இருக்கு. கிருத்தயுகத்திலையும் இருக்கும் கலியுகத்திலையும் இருக்கும். ஆனா கலியுகத்தில் உமி தான் இருக்கும், உள்ள அரிசி இருக்காதுங்கிறார். அதுக்கு தான் சுவாமி நாங்க உமி சாப்பிட்றது தான் நல்லதுன்னு எழுதிட்டோம். வைத்தியரை கேட்டு பாருங்க, அரிசி சாப்பிடாதீங்க, வெள்ளையா இருக்கிறது எதையும் சாப்பிடாதீங்க, மாவும் சாப்பிடாதீங்க, சர்க்கரை வேண்டாம், வெள்ளை அரிசி வேண்டாம், தவிடு ரொம்ப நல்லது, நன்னா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருக்கலாம்னால் சொல்லிட்டார் பாருங்க. உமி தான் ரொம்ப சிறப்பானது. கலியுகத்துல உமி தான் கிடைக்குங்கிறார். அரிசி கிடைக்கிறது இல்லை, உமி கிடைக்கும், நன்னா சாப்பிடுங்க, நன்னா இருக்கலாம். ஆ காரிதா தேபி திஷ்டந்தி தீர்த்தேஷு தீர்த்தசாரஸ்ததோகதா காம குரோத மகாலோப திருஷ்ணா வியாக்குலச்சேதசா தேபி திஷ்டந்தி தபசி தபஸாரஸ்ததோ ததா. தபஸ் பண்ணிட்டே இருப்பான், அவனுக்கே காமக்ரோதம் போகாது. ஆச்சாரியர்கள்னு இருப்பா, காசிக்கே பண்ணிட்டு இருப்பா, எல்லாம் நான் yagam பண்றேன் யஜ்ஞம் பண்றேன்னுவான். ஆனா அதற்குரிய தபஸே இருக்காது. எல்லா செயல்களும் ஓஹோ நடக்கும். எங்கெங்கேயோ என்னன்னா உற்சவம் நடக்கிறது சுவாமி. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் கோவில்ல உற்சவம் இருந்திருக்குமா? பத்திரிக்கை நூறு ரூபாய்க்கு பத்திரிக்கை அடிக்கிறா நீ. கல்யாண பத்திரிக்கை என்ன விலை தெரியுமோ? கோவில் பத்திரிக்கை இன்னைக்கு என்ன விலை தெரியுமோ? அந்த நாள்ல கோவில்ல உற்சவம்னா பத்திரிக்கை அடிச்சு கூட்டா கேள்விப்பட்டு போயிடு. யார் காசு செலவழிப்பா? இருக்கிறதுக்கே இருக்காது. அதுக்கு மேல பத்திரிக்கை நூறு ரூபாய்க்கு அடிப்பாளனால் என்ன விளைச்சம், என்ன புட்பம், எத்தனை வாத்திய கச்சேரி, ஒவ்வொன்று ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம் ஓஹோன்னு செலவழிப்போம். அதான் அவரும் சொல்றார், நன்னா செலவழிப்பார்கள், ஓஹோன்னு நடக்கும், கூட்டமா இருக்கும், நிறைய பேர் வருவா, கோவிலையே பூட்டி வெள்ளி சனி ஞாயிறு கிடையாதுன்னு கூட சொல்லுவா. என்னவன ஆகும் சுவாமி. ஆனால் உள்ளன்போட உள்ள இருக்கிற பக்தியோட உள்ள வரானால் அங்குதான் கலிக்கு ஆபத்து. அந்த பக்தியோட உள்ள போயிட்டா கிருதயுகம். அந்த பக்தி இல்லாத போனால் நிறைய நடக்கும், ஆனா கொஞ்சம்தான் பலன் கிடைக்கும். கொஞ்சம்னா அந்த கொஞ்சம் நல்லது, அந்த கொஞ்சத்துக்காவது ஆள் வருகிறதோ இல்லையோ. இதனால தான் பக்தி பக்தினா பிருந்தாவனத்துக்கு போறோம், பக்தி வந்தது, ஸ்ரீரங்கம் போனோம், சேத்துக்கரைக்கு போனோம், பக்தி திரும்பித்து அயம் து யுகதர்மோகி வர்த்ததே கஸ்ய தூஷணம். கடைசியா முடிக்கிறார் பாருங்க. ஆமா, இந்த கலியுகம் கலியுகம் இத்தனை ஆழி நானும் புலம்பினேன், யாரை வச்சும் பிரயோஜனம் இல்லை, யாரை நொந்து கொண்டும் பிரயோஜனம் இல்லை. இந்த கலி இப்படி இருக்கிறத பார்த்துட்டே பக்கத்துல இந்த ரங்கநாதர் படுத்துட்டு இருக்காரே, நான் யாரை சொல்லுவேன்னுட்டார்.
எல்லா இடத்துலையும் அப்படித்தானே சுவாமி இருக்கார். நைமிஷாரண்யத்திலையும் இருக்கார், குருக்ஷேத்திரத்திலையும் இருக்கார், காசிலையும் இருக்கார், கயையிலையும் இருக்கார். அவரே பார்த்துட்டு இருக்கிறச்சே நான் என்ன பண்ண முடியும் என்று கேட்கறது நாரதர். நானும் நீங்களும் இல்லை, பகவானே இதை பார்த்துட்டு கலி இப்படி இருக்கணும்னு இருக்காரே, இதுல நான் நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஆனா ஒண்ணு செய்யலாம். என்னன்னால், பெருமான் இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு படுத்திருப்பது குற்றமா சரியா என்று பட்டிமன்றம் வைக்கலாம் வைக்கலாம். தீபாவளி வரும், பொங்கல் பண்டிகை வரும், வழக்காடு மன்றம் கூடுவா. தோ நாரதர் ஒத்துருக்கார் பாருங்க, அதஸ்து புண்டரீகாட்சா சஹதே நிகட்டே ஸ்திதா, புண்டரீகாட்ச இதை பொறுத்துண்டு பேசாம இருக்காரே, இது கடவுளுக்கு கூடுமான்னு தீபாவளி முழுக்க பேசிட்டு இருப்போம். நம்ம வேற கடவுள் சரியா தப்பான்னு தீபாவளி முழுக்க கேட்டுருப்போம். இது வேணுமா சுவாமி? தீபாவளி அன்னைக்கு ஒழுங்கா எழுந்திருந்து ஆராதனத்தை பண்ணிட்டு கங்கா ஸ்நானம் ஆச்சு, பெருமாளை சேவிச்சேன், நாலு பெரியவாளை சேவிச்சேன், ஏதோ நாலு நாம சங்கீர்த்தனம் பண்ணேங்கிறத விட்டுட்டு நான் நல்ல விஷயமா கேட்டிருக்கோம் சுவாமி. கடவுள் வந்து இது இருப்பது சரியா தப்பா நாள் அன்னைக்கு முழுக்க பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடுறோம்னு அர்த்தம். நினைச்சுட்டு இருப்போம், ஏதோ ரொம்ப நன்னா பொழுது போக்குறதா, நேர தலையில நம்மளையே தெரியாம இடி இறங்கி கொண்டிருக்கிறது, கத்தி ஆடுகிறதுன்னு அர்த்தம் படும். இது ஒரு பக்கம். இல்லைன்னா இன்னொரு பக்கம் என்ன செய்யலாம்? ஒரு பக்கம் வழக்காடு மன்றம் வச்சு பெருமான் எதற்காக பார்த்து கொண்டிருக்கிறார், ஏன் இப்படி செய்யறார்னு பேசிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் வேண்டாம் சுவாமி, அவரும் வழி சொல்லியிருக்கார். கலியுகத்துக்கு ஒரு சிறப்பு சொல்றார், இந்தந்த மாதிரி இருந்துட்டா கலியனுடைய கொடுமை படுத்தாதுன்னு சொல்றார். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துன்னு கொஞ்சம் சாமர்த்தியமா அவர் பக்கம் படுவோமே. இந்த வழக்காடு பண்ற நேரத்தை அதுல செலவழிக்கலாமே. பெருமானுக்கு ஒரு பக்தரை பிடிச்சிருக்கு, ஓஹோ தியாகர்வாள் ராமரை பத்தி அவ்வளவு தூரம் பாடினார், அவருக்கு அவரை பிடிச்சிருக்கு. அவர் கூடவே perumal சொல்றார், எனக்கு பிடிச்ச பக்தனுடைய நிழல்ல நீ இருந்தியானா உன்னையும் நான் கூட்டின்னு போறேங்கிறார். நாம் அடுத்தது என்ன கேட்போம்? அது என்ன அந்த பக்தனை மட்டும் அவருக்கு பிடிச்சிருக்குன்னு வழக்காடு மன்றம் வைக்க போறீங்களா? இல்ல, அவரை பிடிச்சிருக்குன்னா பின்னாடி போய் நின்று வாழ்ந்து போமே சுவாமி, இதுல என்ன உமக்கு இருக்கு? அவருக்கு அவரை பிடிச்சிருக்கு, சொந்தக்காரருக்கு அவர் பிடிச்சிருக்கு. நான் போய் இந்த உலகத்துக்கே யார் முதலாளியோ அவர்கிட்ட போய் உனக்கே அவரை பிடிச்சிருக்குன்னு என்னால், இந்த ஒண்ணுமில்லாத முதலாளிகளுக்கே எது பிடிச்சிருக்குன்னா என்னால கேட்க முடியல. ஜகத்துக்கு ஈஸ்வரனை போய் பதிம் விஸ்வசிய ஆத்மேஸ்வரம்னு உபனிஷத் சொல்றது, அவரை போய் உனக்கே அவரை பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு பதில் சொல்லிடுவார். நமக்கு அப்புறம் பதிலே தெரியாது போடும். யார் அவருக்கு பிடிச்சிருக்கோ அவன் நிழல்ல போய் நிக்கணும், அடியேன்னு சொல்லணும், அவன் கொடுத்தான்னா வாழ்ந்து போகணும். இது கையாலாகத்தானே இல்லையானால் ஆமாம், தைரியமா ஒத்துக்கிறோம். சரணாகதிங்கிறதே கையாலாகத்தனம் தான். கையால் ஆனா நான் என் பாட்டை பார்த்துன்னு போவேனே, கையால் ஆகல கையால் ஆகலேன்னு சொல்லிக்கலாமா? உனக்கு வெக்கமா இல்லையானால் என் நாதனிடத்துல எனக்கு என்ன வெக்கம்? அவரவர் கணவன் மனைவி என்ன வெக்கம்? அவ அம்மா பிள்ளை என்ன வெட்கம்? இல்லை, அந்த முதலாளிகிட்ட தலையை சுரிஞ்சுன்னு எனக்கு சம்பளம் உயர்வு வேணும்னு கேட்கலையான்னு அதுக்கே வெட்கப்படல. எங்க சுவாமிகிட்ட எனக்கு மோட்சம் கொடுன்னு கேட்கறதுக்கு நான் ஏன் வெட்கப்படணும்? இதெல்லாம் இதெல்லாம் வெட்கம் இல்லேன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். பக்தி தெரிய தெரியத்தான் ஓ என்னென்னமோ உலகத்துல அவாவா எழுதி குழப்பிட்டு நாம இதை போய் நம்ம பகவானிடத்துல நாம கேட்கறத நான் ஏன் வெட்கப்படணும்?
எனக்கு அவர் தரேங்கிறார், இன்னபடி நடந்தா தரேங்கிறார், பக்தி இருந்தா தரேங்கிறார், முக்தி கிடைக்குங்கிறார். அப்படின்ற மார்க்கத்துல பார்க்க தெரிஞ்சுக்கணும். ஆனா கலியுகத்துல அதை பார்க்க விடவே மாட்டார்கள். எப்படியாவது எழுதி எழுதி நம்மளை குழப்பி மூளை செலவை பண்ணி பார்க்காத அடிச்சிருவா. நம்ம அந்த பக்கமே போகாமல் என் நன்மைக்கு பாடுபட்டவர் வியாசர், எனக்குன்னு எழுதி வச்சவர் சுகர், எனக்குன்னு இருந்தவர் வால்மீகி. அவர்கள் சொன்னா கேட்கறேன், மற்ற பேர் சொன்னா கேட்க மாட்டேன். என்ன சுவாமி இப்படி மற்ற பேர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீர் என்னால் நீங்க வேணா குறைச்ச வருஷம்னு வச்சுங்க, ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் எழுதப்பட்ட புஸ்தகத்தை படிக்காதான்னு வச்சுக்கோங்க, படிக்கவே வேண்டாம். கடைசி புஸ்தகம் எப்போ தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறம், நான் சொல்றது இந்த ஆங்கில ஆண்டு, ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறம் அந்த புஸ்தகமா இருந்தாலே படிக்கிறது இல்லைன்னு பல மகான்கள் வச்சுட்டு இருக்கா. படிக்க மாட்டா. ஏன்னா அது மொழிபெயர்ப்பா இருக்கும், தங்கள் கருத்தை திணிச்சிருப்பா, யாரையான திருப்திப்படுத்துறதுக்காக எழுதியிருப்பா. சுவாமி இது ஏன் சுவாமி வம்பு, பேசாத பழைய புஸ்தகத்தை வாசிப்போம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. வியாசர் கொடுத்தது வால்மீகி கொடுத்தது நிம்மதியா வாசிச்சுட்டு போலாமா? அப்படி படிச்சுக்கணும். இந்த கலியுகத்துக்குன்னு இருக்கக்கூடிய முறை நல்ல பெருமான குற்றம் சொல்லவே முடியாது. அவரே வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சின்ன காலம். கிருத்தயுகம் நீண்ட காலம், கலியுகம் சுருக்கமான காலம். போட்டோமே நிமிஷத்துல போயிடாதா? அது போ, நமக்கு அது நிமிஷம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் நாலு யுகத்துல அது சின்ன காலம் ஆன வரைக்கும் ஆகட்டும்னு பார்த்துட்டு இருக்கார். அதுக்குள்ள நாம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.